வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்ல இருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறேன்னா, ஒரு ஜாதகத்துல சாரம், ஒரு ஜாதகத்துல சாரம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு தான். நம்ம எப்பயுமே தசாபுத்தி தான் எடுத்து தசாபுத்திகள் எப்படி வேலை செய்யுது, அந்த புத்திநாதன் நின்ற இடத்துக்கு 2 6 8 மார்க் பண்ணா அந்த பாவம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு நிறைய அது வந்து சரியா கரெக்டாவே இருக்கும். நீங்க எந்த ரிசல்ட் எடுத்தாலும் கடைசியில அந்த தசாபுத்தியை நடத்துறதுக்கு அந்த 2 6 8 பாவங்கள் தான் பாதிக்கப்படுது. ஏன் அப்படின்னா அது ஒண்ணும் இல்லைங்க, அந்த பாவத்திலேருந்து அது 6 8 12 வரும். அந்த புத்திநாதன் நின்ற இடம் அந்த மற்ற அந்த நம்ம மார்க் பண்ண பாவங்களுக்கு 6 8 12 வரும். அதனாலதான் அந்த 2 6 8 சொல்றோம். வேற ஒன்றும் அதுல ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதனால அது நல்லாவே சரியாவே இருக்கும். இப்ப அந்த முக்கியமா ஒரு கிரகம் இயங்குது அப்படின்னா, இயங்குது ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இயங்குதல், ஒரு கிரகம் இயங்குதுன்னா எப்படி அப்படின்னா, அந்த ஒரு பாவத்துல இருந்து ஒரு கிரகம் வந்து புத்தியை நடத்துறது அதான் இயங்குதுன்னு அர்த்தம். அப்ப ஒரு கிரகம் ஒரு பாவத்துல வந்து ஒரு சந்திரன் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த சந்திரனோட புத்தி நடந்தது அப்படின்னா அந்த சந்திரன் இயங்குதுன்னு அர்த்தம். அப்ப இந்த சந்திரன் இயங்கணும் அப்படின்னா மற்ற பாவத்துல இருந்து மற்ற கிரகங்கள் இருக்கு பாரு, அது ஏதாவது சந்திரன் சாரம் வாங்கியிருந்தாலும் இந்த சந்திரன் இயங்கும். நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். அதுபோல ஒரு இயங்குதல் அப்படின்னா ஒரு கிரகம் இயங்குதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கணும்னு ஒரு அன்பர் கேட்டிருந்தாங்க. அப்போ ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு புத்தியை நடத்துது, திசையை நடத்துதுன்னா அது அந்த கிரகம் வந்து ஆக்டிவேட் ஆகுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப அது மட்டும் இல்லாம அந்த கிரகத்தோட சாரம் வாங்கின கிரகம் ஏதாவது தசாபுத்தியா நடந்தாலும் இந்த கிரகம் ஆக்டிவேட் ஆகும். ஓகேங்களா? அப்படிதான் சாரம் வாங்கின கிரகமும் அந்த காலகட்டத்துல வேலை செய்யும். அப்படிதான் அது இயங்கும். அப்படிதான் ஒரு கிரகம் வந்து இயங்கும் அப்படின்றோம். அப்ப சாரம் அப்படின்றது ஒரு ஜாதகத்துக்கு ரொம்ப முக்கியமானது. அதாவது எப்படி ஒரு மரத்துக்கு வந்து வேர் முக்கியமோ, வேர் மூலியமா தான் அந்த மரம் வளருதோ, அதே போல அந்த கிரகத்தோட எனர்ஜி இல்ல அந்த கிரகத்தோட செயல்பாடு இந்த சாரம் மூலியமா தான் நடக்கும். அதனால சாரம் வாங்கின ஒரு நல்ல இடத்துல இருந்தாதான், நல்ல ஆதிபத்தியமா இருந்தாதான் அந்த பாவ பலனை சிறப்பா அனுபவிக்க முடியும். ஓகேங்களா? அதனால சாரம் மூலியமா ஒரு விஷயம் வந்து ரொம்ப அந்த சாரத்தை பார்த்து அந்த சாரம் கொடுத்தவங்க தான் அந்த பலனையும் நடத்தி வைக்கிறாங்க. நீங்க ஒரு ஜாதகத்துக்கு பலன் பார்க்கும்போது அந்த பாவத்துல இந்த கிரகம் இருக்கு, அந்த பாவம் இயங்கல அப்படின்னாலும் அந்த பாவத்துக்கு சப்போர்ட் பண்ற இடத்துல அந்த சாரம் வாங்கின கிரகம் இருந்தாலும் கண்டிப்பா அந்த பாவம் இயங்கும். ஓகேங்களா? அதனால சப்போர்ட் பண்ற இடத்துல சாரம் வாங்கின கிரகம் இருக்குதான்னு பாருங்க. அதனால சாரம் வாங்கினதை முக்கியமா பார்க்கணும். சாரம் கொடுக்காம எந்த ஒரு கிரகமும் பெருசா வேலை செய்யாதுங்க. சுயசாரத்துல இருந்து அது ரொம்ப பலன்னு சொல்றோம். ஓகேங்களா? அந்த சாரம் வாங்கின கிரகம் அது போல அந்த கிரகத்திற்கு மறையக்கூடாது. அந்த கிரகத்துக்கு மறையக்கூடாது. எந்த பாவம் சார்ந்த கேள்வியோ அந்த கேள்விக்கான பாவத்திற்கு மறையக்கூடாது. அப்படி இருந்துருச்சு அப்படின்னா நல்லா இருக்கும். ஓகேங்களா? இப்ப இந்த ஒரு உதாரண ஜாதகங்கள் எடுத்துக்கோ. சாரம் வாங்கினது சாரம் மூலியமா தான் ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்றதுக்கு சாரம் மூலியமா ஒரு சம்பவம் எப்படி நடக்குது அப்படின்போது ஒரு சாரம் மூலியமா தான் அந்த எப்படி நிகழ்வு நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். இப்ப நம்ம மேல ஒரு சார்ட் போட்டிருக்கோம், அந்த சார்ட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சார்ட்ல பாருங்க, இப்ப லக்கணம் வந்து கன்னியா லக்கணம். இப்ப இவங்களுக்கு வந்து திருமணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமணம் அவங்களுக்கு நடந்தது வந்து புதன் திசை ராகு புத்தியில நடந்தது. புதன் திசை ராகு புத்தியில நடந்தது. புதன் வந்து லக்னாதிபதி. அப்ப தசாநாதனே ஒரு செயலை செய்வாரான்னா அது கிடையாது. அதனால புத்திநாதன் அப்படின்றவரு ரொம்ப முக்கியம். அப்ப ராகு புத்தி, ராகு வந்து 2ல இருந்து எப்படி திருமணத்தை கொடுத்தது? அது 7ஆம் பாவத்துக்கு 8ல தானே இருக்கு. அப்ப அது எப்படி திருமணத்தை கொடுத்தது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் சாதாரணமா சொல்லுவாங்க அது சுக்கிரன், அதாவது காரக கிரகம் சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கு அதனால அப்படின்லாம். ஆனா ராகு வாங்கிய சாரம் வாங்க, ராகு பாருங்க 7ஆம் அதிபதி குரு, 7ஆம் அதிபதி குரு. அப்ப ராகுவோட புத்தி புதன் திசையில ராகு புத்தி நடந்தது திருமணத்தை. அப்ப அந்த ராகு அப்படின்றவரு, ராகுன்னு என்ன சாரம் பாருங்க, விசாகம் சாரம் வாங்கியிருக்கிறாரு. ராகு வந்து விசாகம் சாரம் வாங்கியிருக்காரு. அப்ப குருவோட சாரம் வாங்கியிருந்தால குரு வந்து இயங்கி இருக்கிறார். ஓகேங்களா? குரு வந்து 7ஆம் பாவம், இந்த ராகுவோட சாரம் மூலியமா தான் அவருக்கு திருமணம் நடந்திருக்குன்னு சொல்ல வர. அதான் ராகு தன்னுடைய சாரம் வந்து குருவோட சாரம் வாங்கியிருக்கிறாங்க, அது 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால அந்த ராகுவோட புத்தியில அவருக்கு திருமணம் நடந்திருக்கு. ஓகேங்களா? இவரு தொழில் ஆரம்பிச்சது செவ்வாய் திசை செவ்வாய் புத்திங்க. செவ்வாய் திசை செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி. இவங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து 3 8 கூடியவர் தான். இப்ப இந்த சாரம் எப்படி வேலை செஞ்சது பாருங்க. 7ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு. அப்ப 7ஆம் இடத்துல குருவோட திருமணம் நடக்கணும் அப்படின்னா குருவோட தசா புத்தி நடக்கணும். அப்படி இல்லைன்னா சந்திரனோட தசா புத்தி நடக்கணும். அல்லது குருவோட சாரம் வாங்கின கிரகம் தசா புத்தியா நடக்கணும், புத்தியா நடக்கணும் குறிப்பா.
அல்லது சந்திரனோட சாரம் வாங்கின கிரகம் புத்தியா நடக்கணும். அப்ப இந்த நிகழ்வு நடக்கும்போதுதான் இவருக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்றோம். அப்ப இவங்களுக்கு ராகு புத்தி அப்படின்ற புதன் திசையில ராகு புத்தி, ராகு வந்து குருவோட சாரமே வாங்கி அதனால குருவோட சாரம் வாங்கினதால ராகு புத்தியில திருமணம் ஆச்சு. இவருக்கு ராகு புத்தியிலே தான் குழந்தை பிறந்தது. ராகு புத்தியிலே தான் குழந்தை பிறந்தது இவங்களுக்கு. புதன் திசை ராகு புத்தியிலே தான் குழந்தை பிறந்தது. குழந்தை அப்படின்னும் போது 5ஆம் இடம், லக்கணத்துக்கு 5ஆம் இடம் அப்படின்றது குழந்தை. அந்த முதல் கரு அப்படின்றது இவங்களுக்கு அபார்ஷன் ஆயிடுச்சு. 5ஆம் அதிபதி சனி வக்கரம் ஆயிருக்காரு, அவரு சுயசாரத்துல இருந்துட்டாரு. அந்த காலகட்டத்துல இவங்களுக்கு வந்து அந்த முதல் கரு அபார்ஷன் ஆயிடுச்சு. இரண்டாவது குழந்தை அப்படின்னும் போது 7ஆம் இடம், 7ஆம் இடம் அப்படின்னும் போது அந்த இடமே இயங்கிடுச்சு. நம்ம இதே சொன்ன போலதான் 2ஆம் இடம் 7ஆம் அதிபதி இயங்கணும். அப்ப 7ஆம் இடம் அப்படின்றது குருவே வந்து இரண்டாவது குழந்தைக்கான காரகம். அவர் வந்து ராகு சாரம் மூலியமா இயங்கி ராகு புத்திலே வந்து அவருக்கு குழந்தை பிறந்தது. ஓகேங்களா? அப்ப குழந்தை பிறந்ததும் இதுல வந்து மேட்ச் ஆயிடுச்சு. அடுத்ததா இவங்களுக்கு அந்த தொழில் அமைஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய், அதான் புதன் திசை செவ்வாய் புத்தியில, செவ்வாய் புத்தி தொழில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் திருமணம் பண்ணாங்க. செவ்வாய் புத்தி, செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. செவ்வாய் வந்து 3 8 குடைவர். அதனால அந்த 3ஆம் இடம் அப்படின்றது அந்த 3ஆம் பாவம் காரகத்துவ தொழில் அப்படின்றத இவர் வந்து செவ்வாயோட புத்தியில ஆரம்பிச்சார். செவ்வாய் வந்து 10ல இருக்கிறதால அந்த 10ஆம் வீட்டு வேலையை கரெக்டா செஞ்சிடுச்சுங்க. ஓகேங்களா? 10ஆம் இடத்துல ஒரு வக்ர கிரகம் இருந்தாலும், 10ஆம் அதிபதி வக்கரமா இருந்தாலும், சனி பகவான் வக்கரமா இருந்தாலும் நிறைய ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் அந்த அவர் செய்வாரு, அவர் செஞ்சிருப்பாரு, ஒரே தொழில் செஞ்சிருக்க மாட்டாரு, நிறைய தொழில் செஞ்சுட்டு வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அப்ப இவர் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செஞ்சு இந்த தொழில் வந்து அப்ப வச்சாரு. அப்ப அந்த தொழில் அதுல இருந்து ஆரம்பிச்சது அடுத்தடுத்து அப்டேஷன் ஆகி மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. சாதாரண ஒரு ஜெராக்ஸ் கடை அப்படின்னு வச்சவங்க அப்படி அந்த அடுத்தடுத்த காலகட்டத்துக்கு ஏற்றபடி அவங்க மாறிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த செவ்வாய் புத்தி அது 10ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் தன்னுடைய சாரம் வாங்கின கிரகமும் அதே இடத்துல இருந்ததால அது வந்து தொழிலை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்ல வரேன். அது போல தசாநாதன் புதன் தசை அப்படின்றதால அதுவும் ஒரு காரணமா வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததா வந்து இவங்களுக்கு செவ்வாய் வந்து மிருகசீரிடம் அப்படின்ற சாரத்தால் தான் அதெல்லாம் கொடுத்தது. அடுத்து இவங்களுக்கு அப்பா வந்து சுக்கிர தசை சுக்கிர புத்தியில இறந்துட்டாங்க. சுக்கிர தசை சுக்கிர புத்திய இறந்துட்டாங்க. இப்ப 9ஆம் இடம் இதுதான் தந்தையார் ஸ்தானம். இந்த 9ஆம் இடத்துக்கு சுக்கிரன் தசை சுக்கிர புத்தி அப்படின்னும் போது இந்த இடத்துல இருந்தது. 9ஆம் இடத்துக்கு 6ல இருந்தது. அப்ப சுக்கிரன் வந்து என்ன சாரம்னு பாத்தீங்கன்னா ராகு சாரம். அந்த ராகு சாரம் அப்படின்றதால கொஞ்சம் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஓகேங்களா? கூட வேற மாந்தி. அப்ப அந்த ராகு சாரம் வந்து ராகு யாருக்கெல்லாம் சாரம் கொடுத்துருக்குன்னு பாக்குறோம். மற்ற இடத்துல வந்து ராகுவோட சாரம் இந்த இடத்துல வந்து ராகுவோட சாரம் இருக்கும், இங்க இல்ல. அடுத்து இந்த இடத்துல மாந்திக்கு அதே ராகு தான் சாரம் கொடுத்துருக்காரு. அடுத்து இந்த இடத்துல சாரம் கொடுத்த கிரகம் இல்லை. ஓகேங்களா? அதனால அந்த ஒரு கிரகம் இயங்குது அப்படின்னா அதனுடைய சாரம் கொடுத்த கிரகம் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இதுவும் இயங்கும் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த சுக்கிரன் வந்து ராகு சாரம் வாங்கியிருக்கிறாரு, அந்த மாந்தியும் ராகு சாரம் வாங்கிட்டாருங்க. அதனாலதான் அப்பா வந்து இந்த காலகட்ட சுக்கிர தசை சுக்கிர புத்தியில அப்பா தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றது இது. ஏன்னா 9ஆம் இடத்துக்கு 6ஆம் இடமா போயிடுச்சு. அது தற்கொலைக்கான காரணம் வந்து அங்க வந்து அந்த ராகுவோட சாரம் வாங்கினது ஒரு காரணம். நம்ம இந்த டிஎன்ஏல வந்து அற்பாயில் நட்சத்திரம் சுவாதின்னு சொல்லுவோம். அந்த சுவாதி நட்சத்திரத்துல இருந்ததும் ஒரு காரணம். ஓகேங்களா? சுக்கிரன் பாருங்க, சுக்கிரன் வந்து ராகு சாரம் சுவாதி சாரம் வாங்கியிருக்கிறார். சுக்கிரன் வந்து சுவாதி சாரம் வாங்கியிருக்காரு, அதனால ஓகேங்களா? அடுத்ததா இவருக்கு சுக்கிர தசை நடக்கும்போது, இவருக்கு சுக்கிர தசை நடந்து சுக்கிர தசையில ராகு புத்தி வந்து பாருங்க. சுக்கிர தசையில ராகு புத்தியில அவர் வந்து நிறைய சம்பாதிச்சாரு. சுக்கிர தசை ராகு புத்தி அப்படின்றது அதிகமான வருமானத்தை கொடுத்தது. அது ஏன்னா 2ஆம் இடத்துல, அதாவது தசாவை நடத்துற கிரகமும் புத்தியை நடத்துற கிரகமும் ஒரே பாவத்துல இருந்துட்டு, அந்த தசாவுக்கு சாரம் கொடுத்த கிரகமும் அதே இடத்துல இருந்துருச்சு. அதனால இந்த இடத்துல வந்து இவருக்கு சுக்கிர தசை ராகு புத்தி அப்படின்றது பெரிய வருமானத்தை கொடுத்தது. ஏன்னா 2ஆம் இடம் ஒரு கிரகம் எந்த பாவத்துல இருக்கோ அந்த பாவம் இயங்குது. அப்ப ராகு புத்தி தான் சொன்னேன், சுக்கிர தசையில ராகு புத்தி. அப்ப ராகு வந்து குருவோட சாரம், குரு அப்படின்றது பொருளாதாரத்துக்கான கிரகம். அது 7ஆம் இடத்துல இருந்தாலும் அந்த காலகட்டத்துல இவருக்கு வந்து வாடிக்கையாளர் அதிகம். அதனால அந்த காலகட்டங்கள் சுக்கிர தசை ராகு புத்தி அப்படின்றது நம்மளுக்கு வருமானத்தை கொடுக்குது. நம்ம அந்த ராகு நடந்ததுன்னா அந்த பாவத்துக்கு 2, 6, 8 பாவங்களை பாதிக்கும்னு சொல்றோம் பாருங்க. அந்த சுக்கிர தசை ராகு புத்தியில அந்த ராகு வந்து ஒரு பாதிப்பை கொடுத்தது. அது எங்க பாதிக்குது பாருங்க, 2 அங்கேருந்து 6ஆம் இடம், சுக்கிரன் ராகு நின்ற இடத்துல இந்த 6ஆம் இடம் வந்து 7ஆம் இடம், அடுத்தது 8ஆம் இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 9ஆம் இடம். அப்ப இந்த காலகட்டத்துல என்ன ஆச்சு அப்படின்னா இவருக்கு அந்த சூரியன் சந்திரனே பாதிக்கப்பட்டிருக்கு பாருங்க. இவர் மார்க் பண்ற ராகு புத்தியில மார்க் பண்ணும்போது சுக்கிரன் நின்ற இடம் 2ஆம் இடம், 2ஆம் இடத்துக்கு மார்க் பண்றோம். தசாநாதனும் அதே ஆயிட்டாரு, புத்திநாதனும் அங்கேயே இருக்கிறாரு. அப்ப அதுக்கு மார்க் பண்ணும்போது அந்த பாவத்துல இருந்து 2ஆம் பாவம், புத்தி நடத்துற இடம் தசா நடத்துற இடத்துல இருந்து 2ஆம் பாவம் மார்க் பண்றோம், 6ஆம் பாவம் மார்க் பண்றோம், 8ஆம் பாவம் மார்க் பண்றோம். அந்த பாவம் வந்து லக்னத்துக்கு 3, 7, 9 வருது. அப்ப அங்க இருக்கிற கிரகம் பாத்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் இருக்குங்க. அப்ப இந்த சூரியன் சந்திரன் அந்த பாவங்கள் தொடர்பா முயற்சி பண்ணாங்கன்னா அது பாதிக்கும்னு சொல்றோம். அப்படி இல்லைன்னா அங்க இருக்கிற கிரகம் கிரக காரகத்துவம் எல்லாம், அப்படி இல்லைன்னா அந்த கிரகம் வந்து எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியமோ அது பாதிக்கும்னு சொல்றோம். அப்ப சூரியன் சந்திரன் அப்படின்றது கண்ணு, வலது கண் இடது கண் அப்படின்ற போது அந்த கண்ணு வந்து இவருக்கு ஒரு கண் தெரியாத போயிடுச்சுங்க.
அப்ப அந்த சூரியன் சந்திரன் அப்படின்னு அந்த கண்ணுக்கான கிரகமே பாதிச்சிருக்கு. அந்த ஒளி கிரகங்கள்னு சொல்றதே சூரியன் சுக்கிரன் சந்திரன் தான். அப்ப அந்த சுக்கிர தசை ராகு புத்தி, சுக்கிரனும் ராகுவோட சாரம் வாங்கிட்டு வந்து அந்த ஒளியை குறைச்சிக்கிட்டாரு. இப்ப இந்த சுக்கிர தசை ராகு புத்திலையும் அது இயங்கும் போது அந்த கட்டுப்படுத்தின பாவங்கள்ல வந்து கண் அப்படின்ற கண்ணை குறிக்கிற பாவம் கிரகங்களான சூரியனும் சந்திரனும் மாட்டிக்கிட்டாரு. அதனால அவங்களுக்கு ஒரு கண் பார்வை போயிடுச்சு. ரெண்டாம் இடத்துல இருந்து நல்ல வருமானத்தை கொடுத்தது. அது மூலியமா பாதிக்கப்படுற பாவங்கள்ல சூரியனும் சந்திரனும் இருந்ததால அந்த சூரியன் சந்திரனோட காரகத்துவங்கள் இவருக்கு பாதிக்குது. ஓகேங்களா? இப்படி இந்த கிரகங்கள் சாரம் மூலியமா இப்படி பலமா வேலை செய்து, அது போல அந்த 2, 6, 8 நம்ம மார்க் பண்ற பாருங்க, அது மூலியமாவும் இந்த கிரகங்களுடைய செயல்பாடு இப்படி இருக்கு. ஆனால் நீங்க எந்த Jathgam பார்த்தாலும் நீங்க சாரம் பார்க்கணும். சாரம் அப்படின்றது ரொம்ப ஒரு சாரம் மூலியமா தான் ஒரு பாவம் வேலை செய்யும். அந்த சாரம் வாங்கின கிரகம் கண்டிப்பா அந்த பாவத்துக்கு மறைஞ்சிருந்ததுன்னா அந்த செயல் செய்யும் போது, இப்ப எனக்கு வந்து ஏழாம் பாவம் அப்படின்ற குரு வந்து குருவோட சாரம் வாங்கின கிரகம் மறையல, அதனால எனக்கு பெருசா பாதிப்பு கிடையாதுங்க. அதனால சாரம் வாங்கின கிரகம் எப்பயுமே அந்த நம்ம எந்த பாவத்துக்கு கேள்வி பதில் எடுக்கிறோமோ அந்த பாவத்துக்கு கண்டிப்பா மறையக்கூடாது. இப்போ 9ஆம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துதுன்னு வச்சுங்க, 9ஆம் இடத்துல இருந்து புத்தியை நடத்துது, அந்த 9ஆம் பாக காரகத்துவம் நல்லா செய்யலாம் அப்படின்னு நம்ம நினைச்சாலும் சாரம் வாங்கின கிரகம் அந்த 9க்கு 6, 8, 12 மறைஞ்சிடுச்சு அப்படின்னா அந்த பாவ செயல்களை அப்ப செய்ய முடியாது. செஞ்சாலும் அதனால கஷ்டம் இருக்கும். அப்ப சாரம் வாங்கின கிரகம் போய் 8ல இருந்துருச்சு அப்படின்னா 9ஆம் பாவ செயல் நடக்காது. அதனால நடத்தி அதனால கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். ஓகேங்களா? அதனால சாரம் வாங்கின கிரகம் எப்பயுமே அந்த சாரம் மூலியமா தான் அந்த கிரகம் வந்து செயல்படுது. அந்த சாரத்துணை மூலியமா ஒரு 4ஆம் அதிபதி இருக்கிறாரு அப்படின்னா வீடு வண்டி வாகனம்னு சொல்றோம், 4ஆம் இடம். அதுக்கு சாரம் கொடுத்த கிரகம் வந்து ஒரு 2ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னா ரெண்டாம் இடம் அப்படின்றது பொருளாதாரம், 2ஆம் இடம்ன்றது குடும்பத்துல இருக்கிறவங்க ஒத்துழைப்பு, 2ஆம் இடம் அப்படின்றது அம்மாவோட அண்ணன், தாய்மாமா, மூத்த தாய்மாமா, அவங்க மூலியமா இந்த 4ஆம் பாவம் இயங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த 2ஆம் பாவ காரகத்துவம் மூலியமா அந்த 4ஆம் பாவம் இயங்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப 4ஆம் இடத்துக்கு சாரம் கொடுத்த கிரகம் 6ல இருக்குன்னா 6ஆம் பாவம் அப்படின்றது நம்ம கடன் வாங்கி இந்த வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் பாவத்துக்கு சாரம் கொடுத்த கிரகம் வேற ஏதாவது ஒரு பாவத்துல இருக்கு அப்படின்னா, ஒரு 10ஆம் பாவத்துல இருக்கு அப்படின்னா தொழில் மூலியமா நம்ம வந்து இந்த தொழில் மூலியமா, வாடிக்கையாளர் மூலியமா, சமூகம் மூலியமா, ஏன்னா 4ஆம் பாவத்துக்கு 7ஆம் பாவம் 10ஆம் பாவம், அப்ப அது மூலியமா நம்மளுக்கு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால அது மூலம் அப்படின்றது அந்த சாரம் தான், வேறு அப்படின்றது சாரம் தான். அதனால எந்த பாவத்துக்கு எந்த கிரகத்துக்கு நீங்க பலன் எடுத்தாலும் அதனுடைய சாரம் கொடுத்த கிரகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. சில ஜோதிட ஆசான்கள் வந்து சாரம்லாம் ஒன்றும் பெருசா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் மிக மிக தவறு.
என்னுடைய பார்வையில நாம பார்த்த வரைக்கும் எனக்கு குருமார்கள் சொல்லி கொடுத்த வழியில அதை தான் நாம எதுவும் புதுசாக கண்டுபிடிக்கல. குருமார்கள் சொன்னதை தான் நம்ம அப்ளை பண்ணி அதை வந்து நம்ம ஜோதிடம் சொல்லிட்டு இருக்கோம், வகுப்பாக எடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில சாரம் அப்படின்றது மிக மிக முக்கியமானதா இருக்கு. அந்த சாரம் வந்து எந்த கிரகமா இருக்கு, சுப கிரகமா அசுப கிரகமா, அது எப்படி அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்குதுன்னு அவங்கவுங்க ஜாதகத்துல அது சேர்ந்த கிரகமும் பார்த்த கிரகமுமா சேர்ந்து வேலை செய்யும். ஓகேங்களா? அதனால சாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. இந்த சாரம் வாங்குறதுல ஏதாவது நம்மளுக்கு சந்தேகம் அப்படின்னு இருந்தா நம்மளுக்கு கால் பண்ணி கேட்கலாம். இல்லை உங்க சார்ட் அனுப்பியும் அதாவது உங்களோட சந்தேகங்களை கேட்கலாம். ஜாதகத்துக்கு பலன் கேட்கக்கூடாது எப்பயுமே இலவசமா. உங்களுக்கு ஏதாவது Jathgam பார்க்கணும்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் வந்து 9865550210 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதுபோல நிறையா இந்த பலன் சொல்றதுக்கான எளிமையான வீடியோலாம் நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல இருக்கு, அதை பாருங்க. எளிமையா இருக்கும், ரொம்ப வந்து விதிகளோட சொல்லியிருப்போம், எல்லா இதுவும் வந்து உதாரண ஜாதகங்கள் போட்டே சொல்லியிருப்போம். அதனால அந்த விஷயத்த வந்து பயன்படுத்திங்க. அதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்மளுக்கு கேட்கலாம். அது போல ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அதை ஷேர் பண்ணுங்க அடுத்தவங்களுக்கு, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு விஷயங்களை வந்து நாம ஜோதிடரா இருக்கிறவங்க இந்த விஷயத்த வந்து ஆர்வமா பாக்குறவங்க வந்து அதை வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது புது புது விஷயங்கள் நம்மளுக்கு கண்டிப்பா கடவுள் கொடுப்பாரு. அந்த வகையில இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க. திரும்ப மீண்டும் வந்து சிறப்பான வீடியோ நம்ம இன்னும் போடுவோம். அதுபோல நம்ம நிறைய ஆன்லைன் வகுப்பு எடுத்துட்டு இருக்கோம் ஜூம்ல. அதனால அந்த வகுப்புல நீங்க படிக்கணும்னாலும் ஜோதிடம் கற்றுக்கணும்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் வந்து 9865550210 அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லை கால் பண்ணி உங்க விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.